இந்த ஜெய் ஸ்ரீராம், ஓம் நமச்சிவாய இதெல்லாம் எப்போ சார் சொல்லணும்? இந்த பக்தி பரவசம் அப்படியே உடம்புக்குள்ள காட்டு தீயா ஊடுருவி உடம்புல உள்ள அத்தனை முடியும் எந்திரிச்சு அப்படியே நட்டுக்கிட்டு நிற்கணும். அது ஒரு பக்தி பரவசத்தில் சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் தானே. ஆ சொல்கிறது தப்பே கிடையாது. எப்போ சொல்கிறாங்க, எதுக்கு சொல்கிறாங்கன்னு ஒன்று இருக்குல்ல. இங்கே ஒருத்தர் சொல்கிறான் பாருங்க, ஏதோ நேர்த்தி கடனை தீர்த்த தீர்த்து விட்ட மாதிரி, ரொம்ப நாள் பெண்டிங்க தீர்க்க முடியாமல் அந்த நேர்த்தி கடனை தீர்த்து விட்ட மாதிரி நடு ரோட்டில் கடந்து கத்திருக்கா, ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. உண்மையிலே சிவே மட்டும் அந்த ஸ்பாட்டில் இருந்திருந்தாப்புலன்னா சூலாயத்தை எடுத்து பின்னாடி சொருகி இருப்பாப்புல. என்ன காரியத்தை பண்ணிட்டு ஏன் பேரை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கணும். உண்மை அதுதான். ஒரு நைட்டு ஒரு பன்னெண்டரை மணி இருக்கும். பன்னெண்டரை மணி வாக்கில் ஒரு பயங்கரமான லக்ஸுரி கார் ஒன்று, வட இந்தியா முழுக்க இதுதான் பேச்சு, முழுக்க முழுக்க. அந்த பையன் போதையில் இருக்கானா? எஸ், போதையில் இருக்கான். அந்த பையன் இந்த சம்பவத்தை பண்ணுறதுக்கு கொஞ்ச நாளும் ஃபீல் பண்ணலை. வெறும் இருபது வயசு, இருபதே வயசு. இன்னும் மறுபடியும் இன்னொரு ரவுண்டு போகலாமா டேடி அப்படின்ற மாதிரி another round another round another ரவுண்டுன்றான். என்ன பண்ணான்னா பன்னெண்டரை மணிக்கு ஸ்பீடாக அந்த காரை எடுத்துகிட்டு ரோட்டில் சல்லுன்னு போயிடலாம். போகிற வழியில் ரெண்டு ஸ்கூட்டி, அந்த மொதல் ஸ்கூட்டிக்கும் அடுத்த ஸ்கூட்டிக்கும் ஒரு மேக்ஸிமம் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ், மொதல் ஸ்கூட்டிக்கும் அடுத்த ஸ்கூட்டிக்கும் இடையில அவ்வளோதான் இருக்கான். மொதல் ஸ்கூட்டி அடித்து தூக்குறான், ரெண்டாவது ஸ்கூட்டி அடித்து தூக்குறான், மூணாவது ஸ்கூட்டிக்கு போகிறப்ப வண்டி நின்றுடுச்சு, ஓடலை, டேமேஜ் ஆகிடுச்சு, இடிச்சது. அப்படி உள்ள உட்கா இருந்தது அத்தனையும் பொம்பளைங்க. மொத்தம் நாலு இன்ஜுரி, ஒரு உசுறு ஸ்பாட்டில் அவுட்டு. அத்தனையும் பொம்பளைங்க, வயசானவங்க, ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு, பதினெட்டு இருபது வயசு குழந்தை, இதெல்லாம் இருந்திருக்கு அந்த ஸ்கூட்டியில். இடித்தவன் வண்டி இறங்கி, அது ஓட்டினா பற்றியில ஓட்டினவன் வண்டிக்கு சொந்தக்காரன் இல்லை, பக்கத்தில் உட்கார்ந்துருந்தவன் வண்டிக்கு சொந்தக்காரன். அவன் கதவை திறந்துட்டு, ஐயா எனக்கு எதுவும் தெரியாது, முழுக்க முழுக்க இவன் தான் காரணம், பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு பாகல் சொல்லிட்டு அவன் இறங்கி போயிட்டான். ஆனால் அந்த காரை ஓட்டினான் பாரு, அவ்வளவு தெள்ள தெளிவாக ஓட்டினாலும் அவன் இறங்கி another round another round another round, என்ன மறுபடியும் போகலாம், முடிஞ்சா புடி, நான் செய்வேன். அவன் என்ன வெறியில் இருந்தா, அவனுக்குள்ள என்ன ப்ரெஷர் இருந்துச்சு, அவன் எதனால் இப்படி பண்ணான், போதையில் பண்ணானா, இல்லை பொழுதுபோக்குக்கு பண்ணானா, இல்லை நம்மளெல்லாம் இந்த மாதிரிலாம் செஞ்சால் யார் நம்மளை கேட்க முடியும் அப்படின்ற ஒரு தைரியத்தை பணக்கார வீட்டு பையன் உத்தரப்பிரதேசத்துலேருந்து கிளம்பி வாரணாசி தொகுதியிலேருந்து கிளம்பி குஜராத் வடோராவுக்கு வந்திருக்கான். எதுக்கு வந்தான்னு தெரியல, சட்டம் படிக்கிற பையன். அவங்க அப்பா பயங்கரமான பணக்காரராக இருப்பார் போல. அவன் இறங்கி அவன் இடித்தது அந்த அனதர் ரவுண்டு அதை பற்றியெல்லாம் கூட பெருசாக பிரச்சனை கிடையாதுங்க. கத்திருக்கான் பாருங்க, ஓம் நமச்சிவாய. அவன் கத்திருக்கான் சார், நட்டு ரோட்டில் இறங்கி அவனை அடிக்க அவனை பிடிக்க வந்தப்போ, அடிக்க கூட அவளை பிடிக்க வந்தப்போ ஓம் நமச்சிவாய, தொட்டா செத்துருவ, ஓம் நமச்சிவாய, என்னைய தொட்ட தலை சுக் தலை சுக்கு நூறா கிட்டத்தட்ட அப்படியே ஓம் ஓம் நமச்சிவாயன்றவர் எங்கெங்கே எது எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு தெரியல சார். இந்த பிகே படத்தில் ஆமீர் கானு அந்த ஸ்டிக்கர் ஒட்டுவாப்புல, அவனும் அடிக்க வர்றப்ப ஸ்டிக்கர் அதே மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார். இது அத்தனை பேர். அவனுக்கு உள்ளுக்குள்ள எவ்வளவு தூரம் அதை கொண்டு போய் அந்த இருபது வயசு பையனுக்கு என்ன சொல்லி அப்போ வளர்த்துருப்பாங்க. உனக்கு என்ன பிரச்சனைனாலும் சொல்லு, இந்த மந்திரத்தை சொல்லு, உன் பிரச்சனை சரியாக போயிடும் சொல்லலாம்டா. அது உனக்கு ஏதாச்சும் பிரச்சனை வர்றப்ப ஒன்னால் அடுத்தவனுக்கு பிரச்சனையாக இருக்கப்ப அந்த மந்திரத்தை எப்படி சொல்லுவ? அதை சொல்லி, ஆனால் அதையும் பிடிச்சி அடிச்சிருக்காங்க, பிடிச்சி ஸ்டேஷனில் கொண்டே விட்டாங்க. ஒரு உசுறு போச்சு, ஒரு பொம்பளை ஒரு அம்மாவோட உசுறு போச்சுன்னல்ல. அந்த அம்மா நைட்டு பன்னெண்டரை மணிக்கு அவங்க புருஷன் ஆஸ்பத்திரியில் சீரியஸ் கண்டிஷனில் இருந்திருக்காங்க. சீரியஸ் கண்டிஷனில் அவர் இருந்திருக்கார். அவருக்காக கிளம்பி போன அந்த அம்மாவை முடிச்சு விட்டாங்க. இப்போ இவனுக்கு ஆப்போசிட்டாக எவன் போய் நிற்பான்றீங்க? அவன் தான் போகிறப்பயே ஜாமீனை போட்டு போயிட்டானே. ஓம் நமச்சிவாய போய் சுத்திருவாங்க. என்ன பண்ணாலும் என்ன செஞ்சாலும் இந்த ஒரு வார்த்தையை சொல்லு, உன்னைய காப்பாற்றும், நம்மாளுன்றதுக்கு ஒரு அடையாளம். போய் முதல்ல நிற்கலாமா சார்? இதையெல்லாம் பண்ணிட்டு ஒரு பொண்ணை கற்பழிச்சுட்டு, இல்லை ஒரு ஆளை கொலை பண்ணிட்டு, போதையை போட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு, இல்லை ஏதாச்சும் இல்லை ஹெராயின் மற்றப்பட்ட பையன் ஏதாச்சும் ஒன்று கடத்திட்டு ஓம் நமச்சிவாய விட்டுருவீங்களா என்ன? அந்த அளவுக்கு நம்மளாம் லூ கூவாக இருக்கும். ஸோ இதெல்லாம் நடந்திருக்கு. ஆனால் நார்த் இந்தியன் மீடியாவில் சொல்லாத இன்னொரு விஷயம், நம்ம ஆட்கள் சொன்ன ஒரு விஷயம், அவன் கத்துனது. ஆனால் ரவுண்டு நல்ல அதை அழுத்தி அழுத்தி அடுத்தடுத்து சொன்னவங்க இவன் இந்த ஓம் நமச்சிவாய அதை விட்டுட்டாங்க. அதை எங்கேயுமே அவங்க மென்ஷன் பண்ணல. ஏன் மென்ஷன் பண்ணலன்னா, பண்ணால் அது பிரச்சனையாகும். பண்ணால் இவங்க எந்த அளவுக்கு உள்ளுக்குள்ளே அதை வந்து மோல்டு பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்றதெல்லாம் ஈஸியாக வெளியில் தெரிய வந்துடும். அதுக்காக அவங்க சொல்லலை. இருபது வயசு இவனை வெளியில் விட்டுருவாங்க, வெளியில் எடுத்துருவாங்க. இவனுக்கு எந்த ஃபீலும் இருக்காது. செத்தவன் குடும்பம் மட்டும் அழுதுகிட்டு இருக்கும்.